இன்றைய வசனம் தானியேல் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இப்படியாக அந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தானியேலை குறித்து வேதம் சொல்லும்போது மிகவும் பிரியமானவன் என்று கர்த்தர் சொல்லி அழைப்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களையும் அப்படியே அழைப்பார் என்றால் அது எத்தனை ஒரு பாக்கியம். நீங்கள் கர்த்தரை நேசித்து அவரில் அன்பு கூர்ந்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருப்பார். தேவனுக்கு பிரியமானது என்பதை நீங்கள் சோதித்து அறிந்து அவரை பிரியப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானம், சந்தோஷம் நிரம்பி இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அவருடைய சித்தத்தின்படியே கர்த்தர் உங்களை நடத்துவார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கூட செய்ய வேண்டிய ரெண்டு காரியங்கள் உண்டு. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை குடும்பத்துக்குள்ளே நாம் குடும்பத்துக்குள்ளோ ஒருவேளை தனி நபருக்குள்ளோ இருக்குமானால் கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவை அது அகற்றிவிடும். பிரியமானவர்களை, நம்மை விட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் அகற்றும் போது தேவனுக்கு பிரியமானதை மட்டும் நாம் செய்யும் போது கர்த்தர் நம்மில் பிரியப்படுவார். பிரியமானவர்களே, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடப்பதும் பாவிகளுடைய வழியில் உட்கார்வதும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். அவற்றை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருப்பது கர்த்தருக்கு பிரியம். அப்படியானால் நாமும் கூட அவருக்கு பிரியமானது என்னது? கர்த்தருடைய வேதத்துல நாம் பிரியமாயிருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்படுகிற நேரங்களிலே நாம் ஆண்டவரோடு நாம் டைம் செலவு பண்ணும்போது, ஜெபிக்கும் போது கர்த்தர் அதில் பிரியமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் நேரத்தை கர்த்தருடைய பாதத்திலே நாம் செலவு பண்ணுவதற்கு நாம் ஜாக்கிரதையாய் நடக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்படியே செய்யும் போது கர்த்தர் நம்மில் பிரியமாயிருப்பார். தானியேல் கர்த்தரை பிரியப்படுத்த என்ன நினைத்தார் தெரியுமா? ராஜாவின் திராட்சரசமும் போஜனமும் தன்னை தீட்டுப்படுத்திவிடக் கூடாது என்று உறுதியான ஒரு தீர்மானம் எடுத்தார். பிரியமானவர்களே, ராஜாவை தவிர வேறு யாரையும் நாம் தொழுது கொண்டால் சிங்கக்கெபியிலே போடப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டம் வந்திருந்த போதிலும் கூட கர்த்தரையே பிரியப்படுத்த தானியேல் தீர்மானித்தார். அதனாலதான் கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார், சேதப்படுத்தாதபடி காத்து கொண்டார். பிரியமானவர்களே, நீங்களும் கூட கர்த்தருடைய பாதத்திலே ஜெபிக்கும் போது எந்த காரியங்களை செய்தால் கர்த்தருக்கு பிரியமானது, பிரியம் இல்லாதது எது என்பதை நீங்கள் உங்களுக்கு உணர்த்துவார். நீங்கள் கர்த்தரிடத்துல கேட்கும்போது அவர் உங்களோடு கூட பேசுவார். மகனே, மகளே, நீ இந்த காரியத்தை செய்தால் எனக்கு அது விருப்பம் இருக்காது, நான் அதுல பிரியப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு தெளிவாக வெளிப்படுத்துவார். நீங்கள் கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கலாம். அவர் உங்களுக்கு லகுவாக உங்களுக்கு போதிப்பார். பிரியமானவர்களே, உங்களுடைய உள்ளத்துக்குள்ள கர்த்தருக்கு எது விரும்புகிறாரோ அதை உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே உணர்த்துவார். உங்களோடு கூட தெளிவாய் பேசுவார். பிரியமானவர்களே, நீங்கள் அப்படியாக கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்க இருக்கும் பொழுது நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, சிங்கத்தின் வாய்க்கும் அந்தகார வல்லமைகளுக்கும் நீங்கள் பாதுகாக்கப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வார். ஒரு தானியேலை எனக்கு பிரியமானவன் என்று சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு என்னையும் உங்களையும் பார்த்து கூட கர்த்தர் அப்படித்தான் அழைக்கிறார் பிரியமானவர்களே. அதற்கு ஏற்ற ஒரு பாத்திரங்களாக நீங்களும் நானும் காணப்படும் பொழுது கர்த்தர் நம்மில் அதிகமாய் பிரியப்படுவார். அவர் என்ன நினைக்கிறாரோ அவருக்கு பிரியமான ஒரு வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது நம்மை அதிகமாய் நேசிப்பார். எல்லா அந்தகார வல்லமைகளுக்கும் பொல்லாத பொறாமை நிறைந்த மக்களுக்கும் நம்மளை விலக்கி நம்மளை அனுதினமும் நம்மளை பாதுகாப்பார் பிரியமானவர்களே. அப்படியாக நாமும் கூட வாஞ்சிப்போமா? நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்திலே வேதத்தை வாசிப்பதும் தியானிப்பதும் ஜெபிப்பதும் அப்படியாக இருக்குமென்றால் கர்த்தர் நம்மை அதிகமாய் நேசிப்பார். தானியேல் எப்படி ஜெபிப்பதற்கு நேரம் செலவு பண்ணினார்? தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதை அகற்றிவிட்டு கர்த்தரை பிரியப்படுத்த தீர்மானித்ததுனால சிங்கத்தின் வாயிலிருந்து அவர் பாதுகாக்கப்பட்டார். அப்படியாக பாதுகாக்கப்பட்டது போல இன்றைக்கு உங்களையும் என்னையும் அப்படியே பாதுகாக்க கர்த்தர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். நாமும் அப்படியே கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட தானியேலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தானியேல் மிகவும் பிரியமானவன் என்று சொல்லி ஏசப்பா நீங்க தானியேலை குறித்து நீங்க சர்டிபிகேட் கொடுக்குறீங்கப்பா. அப்படியானால் இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் உம்முடைய இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட ஜெபத்திற்கு நேரம் கொடுக்கும் பொழுது உமக்கு எது பிரியமோ, எதுக்கு எது எந்த காரியங்கள் பிரியமில்லையோ அதை அவர்களை விட்டு அகற்றி உம்முடைய பாதத்திலே ஜெபிப்பதும் உம்முடைய சித்தத்தை அறிந்து கொள்வதும் அப்படியாக உள்ளத்துக்குள்ளே அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் ஆண்டவரே நீங்க நிச்சயமாய் அவர்களுடைய உள்ளத்துக்குள்ளே தங்கி வாசம் பண்ணுகிற தேவன் ஆண்டவரே, எனக்கு பிரியமானவன், எனக்கு பிரியமானவள் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை பெயர் சொல்லி அழைக்கிற கர்த்தர் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்படியாக அந்த வேளையிலும் கூட யாரெல்லாம் உம்முடைய பாதத்துல நான் ஜெபிப்பேன், என் இயேசுவுக்கு நான் பிரியமானவளாய் பிரியமானவனாக நான் நடந்து கொள்வேன் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, உமக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்யாதபடி நீங்க விரும்புகிற காரியத்தை பரிசுத்தத்தை காத்து கொள்கிறாங்களோ அவர்களை எல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க. சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் பிள்ளைகளை தப்புவித்து பொறாமை நிறைந்த மக்களுக்கு ஆண்டவரை தீமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற மக்களுக்கு மத்தியிலே இந்த பிள்ளைகளை ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுடைய இருதயத்தின் விருப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து ஏசப்பா இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஏசப்பாவோடே நான் பேச போகிறேன், அவர் குரலை நான் கேட்க போகிறேன். அவர் என்னோடு நான் அவரோடு நிலைத்திருந்தால் அவர் சத்தம் கேட்பேனே. நிலைத்திருந்தால் அவர் சத்தம் கேட்பேனே. இயேசுவின் சத்தம் நான் கேட்டிடுவேனே. அவர் பிள்ளையாய் நான் வாழ வேண்டுமே. அவர் விருப்பம் நான் செய்ய வேண்டுமே. ஆத்துமாக்களுக்காய் நான் திறப்பில் நிற்கணும். ஆத்துமாக்களுக்காய் நான் ஜெபிக்க வேண்டுமே. ஏசப்பாவோடே நான் பேசப் போகிறேன். அவர் குரலை நான் கேட்கப் போகிறேன். அவர் என்னோடு, நான் அவரோடு நிலைத்திருந்தால் அவர் சத்தம் கேட்பேனே. நிலைத்திருந்தால் இயேசுவின் சத்தம் கேட்பேனே.